சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024ஆம் ஆண்டு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஜூலை மாத பலன் எவ்வாறு இருக்கும், மீன ராசியினருக்கு ஜூலை 2024 பலன் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது காண்போம். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பேறு, வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாடு உயர்கல்வி, வெளிநாடு ஆராய்ச்சி படிப்பு என சிலர் கடல் கடந்து சென்று அவர்கள் வாழ்க்கையில் மேம்படும் வண்ணம் 2024இல் இனி அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள். அநேக சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடைபெறும் வழியில் உன்னதமான நிலைமைக்கு மீனராசியினர் ஆளாகக்கூடும். ஏழரை சனி காலம் ஆகவே சனீஸ்வர கிரகம், சனீஸ்வர பகவான் இருக்கும் சன்னதிகளுக்கு சென்று வருவதாலும், சென்று அர்ச்சனை ஆராதனைகள் செய்து விசேஷ பூஜைகள் செய்து வருவது நலம். ஆஞ்சநேயர் வழிபாடு மிக உன்னதமான பலன்களை கொண்டு வந்து தரும். உடல் ஊனமுற்றோருக்கு ஆதரவு தரும் பட்சத்தில் கிரக தோஷம் விலகி சனி கிரகம் பிரீத்தி அடைந்து உங்களுக்கு ஏழரை சனி நடப்பில் இருப்பினும் உங்களுக்கு அவருடைய ஆசி, அனுசரணை, ஆதரவு கிட்டும். எனவே கிரக தோஷம் விலகி காரியங்களில் தடையின்றி நீங்கள் முயற்சித்து காரியங்கள் வெற்றியடையும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மேலும் குடும்ப பொறுப்புகளை குடும்பத்தில் உள்ள உடன்பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் அவர்கள் கவனிக்கும் வண்ணம் சிலருக்கு அவர்களை வழிகாட்டியாக நீங்கள் இருந்து வழிநடத்துவீர்கள். எனவே இளைய மற்றும் மூத்த உடன்பிறப்புகள் உங்களுடைய பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளக்கூடும். மேலும் விவசாயம், உற்பத்தி தொழில் சார்ந்த உற்பத்தி என ஈடுபட்டிருப்போருக்கு இந்த ஜூலை 2024 கிரக சஞ்சாரத்தினால் அநேக லாபங்களும் வியாபாரம், விவசாயம் எல்லாம் விரிவடையும் வண்ணம் லாபங்கள் பெருகி முதலீடுகள் அடுத்த சந்ததியினருக்கு செல்லும் வழியில் நீங்கள் வழி நடத்தி கொடுப்பீர்கள். பூமி, தாய் வழி சார்ந்த ஆசி, சொத்து, வாகனம், பூர்வீக இடங்களில் இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் நன்மை பயக்கும் வண்ணமும் லாப வியாபாரங்கள் செய்து நீங்கள் கையில் பணப்புழக்கத்தை அதிகரிப்பீர்கள். மேலும் படிக்கும் மாணவர்கள் இந்த ஜூலை 2024 சிலர் சட்டம் படித்து முன்னேற்றம் காண்பர். நிதி சார்ந்த நிதி மேலாண்மை போன்ற கல்வியும் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் போன்ற நவீன வகை படிப்புகளை மாணவர்கள் தேர்வு செய்து அதில் திறம்பட உழைப்பார்கள். மேலும் குடும்பத்தில் வாரிசு கிட்டும் வண்ணமும் சமூகத்தில் அதனால் புதிய கௌரவம், அந்தஸ்து, நண்பர்களிடம் கருத்துக்களை பரிமாறி மகிழ்ச்சி அடையும் வண்ணம் இந்த ஜூலை 24க்கு பிறகு உங்களுக்கு மீனராசியினருக்கு அநேக சுப பலன்கள் சித்திக்கும். வேலையில் இப்பொழுது இருப்பவர்கள் அந்த பணியிலேயே நிரந்தரமாக இருக்கும் வண்ணம் இருக்க வேண்டும். வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் தக்க வேலை கிடைத்த பிறகு பணிமாற்றம் செய்வது நல்லது. இல்லை என்றால் சிலருக்கு வேலை போகக்கூடும், சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். கணவன் மனைவி வேலை காரணமாக சிலர் வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடும். அதனால் மன உளைச்சலும் உடல் பாதிப்புகளும் ஏற்படும். பிரிவுகள் சங்கடத்தை உண்டாக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே இந்த குடும்ப உறுப்பினர்கள் பிரிவு மன உளைச்சலும் சங்கடங்களையும் உருவாக்கக்கூடும். அரசு வரி இனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அரசு வகை அபராதங்கள் செலுத்த நேரிடலாம். மருத்துவ செலவு சிலருக்கு ஏற்படும். மாத பின்பகுதியில் மருத்துவ ஆலோசனையின் பேரில் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் மாதத்தின் பின்பகுதியில் அரசு, நண்பர்கள், சக ஊழியர்கள், பணிபுரியும் உற்பத்தி தொழிற்சாலை என பணிபுரியும் இடங்களிலெல்லாம் சக ஊழியர்களின் அன்பு ஆதரவு எல்லாம் கிட்டக்கூடும். அதனால் வெற்றி நடை போடக்கூடுவீர்கள். பெண்மணிகளால் நிறைய செலவுகளும் நீங்களும் அவர்களுக்கு விலை உயர்ந்த பொன்னகை, வைரம், இருசக்கர நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் என முதலீடுகள் பெருக்கி குடும்ப பெண்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். இதனால் உங்களுடைய சமூகத்திலும் சுற்றுவட்டத்திலும் நீங்கள் உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரக்கூடும். அநேகம் பேர் உங்களை பாராட்டி பேசும் நிலைமைக்கு ஜூலை 2024 பிறகு உங்கள் வாழ்வில் உன்னதமான காலமாக இருக்கக்கூடும். தந்தை, மூத்தோர், ஆசிரியர், உங்களுடைய நலனில் அக்கறை உள்ள வழிகாட்டிகள் என எல்லோரும் உங்களுக்கு திறம்பட ஆசிகளும் அனுசரணையும் உதவிகளும் ஆலோசனைகளையும் வழங்கி உங்களுக்கு வாழ்வில் பொற்காலத்திற்கான வழிவகுத்து கொடுப்பார்கள். நீங்கள் அதை சிரமேற்கொண்டு காரியங்களை ஆற்றி நல்ல பலன்களை வருங்காலத்திற்காக வித்திட்டு அனுபவிக்க கூடும். மேலும் குடும்பத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியை கூறும் வண்ணம் சுப செய்திகள் அநேகம் வந்த வண்ணம் இருக்கும். வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு பணவரவு, வெளிநாடு வேலை, வெளிநாடு உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு எனவும் சிலர் திருமணமாகி வெளிநாடு செல்வதும் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த ஜூலை 2024க்கு பிறகு சம்பவிக்கும். அதனால் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அநேகம் எல்லோரும் மகிழ்ச்சிக்குள்ளாகுவீர்கள். அடுத்தபடியாக நீர் சம்பந்தமான, அதாவது அலர்ஜி, மூச்சு திணறல், உணவு ஒவ்வாமை என சிலருக்கும், வயது முதிர்ந்தோர்களுக்கு, உடல் நலமுற்றோருக்கு சிலருக்கு மரண கண்டம் சம்பவிக்கலாம். எனவே இந்த ஏழரை சனி காலத்தில் சனி கிரக சன்னதிகளுக்கு சென்று சனி கிரகத்தை பிரீத்தி செய்வதாலும், உடல் ஊனமுற்றோருக்கு அநேக உதவிகள் புரிவதாலும், ஆஞ்சநேயர் சன்னதிகளுக்கு சென்று சிரம்பட வணங்கி வருவதாலும் உங்களுக்கு கிரக தோஷங்கள் விலகி அநேக சுபமான நன்மைகள் பலிதமாகும். நன்றி, வணக்கம்.